எத்தனையோ கதாநாயகர்களை தேடியும் எந்த கதாநாயகனும் அமையாத இடத்துல இந்த ரீகன் பேசிக்கலாகவே ஒரு ஃபுட்பால் பிளேயர். இறைவனாக பார்த்து ரீகனுக்கு ஒரு அருமையான அஸ்திவாரத்தை போட்டு கொடுத்துருக்கிற படம் தான் இந்த Miller. கண்ணா, நீ இந்த சினிமாவில் வரணும் என்ன கடவுள் வேண்டிக்கிறேன், நீ சூப்பராக வரணும். இத்தனை உறவுகள், இப்போ நாங்கள்லாம் எவ்வளோ வேலை விட்டு அங்கே வந்திருக்கோம்னு எல்லாரும் நீங்கள் பேசும்போது பெரிய விஷயம் இருக்குது. சான்று ஐயா வைரமுத்து சார், தமிழ் சினிமாவின் தூண்கள் சொல்லலாம். உழைப்பால் உயர்ந்த என்னுடைய அருமை தம்பிகள், இயக்குநர்கள், சகோதரர்கள் பாண்டிராஜ் சார் இருக்காங்க, நித்திலன் இருக்காங்க, இந்த சிங்கம்புலி எங்கள் அண்ணன் இருக்காரு, இருக்காரு சார், ரவி சார் கூட வந்திருக்கோம். எல்லாம் உழைப்பால் உயர்ந்த உருவான மிக நல்ல மனிதர்கள். இத்தனை பேர்த்தோட அன்பாலையும் தலையும் நீ சந்தோஷமா இருக்கணும். உன்னை வாழ்த்துவதற்கு 1000 உள்ளங்கள் வந்திருக்கு. இந்த Miller திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த கலைங்கிறது, இந்த கலையின் மூலமாக நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, குடும்பம், உறவுகள் இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரே ஒரு பாலம் தான் இந்த கலை. இந்த படம் பெரிய வெற்றி அடையும். சந்தோஷம். இந்த படத்தில் இருக்கிற இயக்குனர், இசையமைப்பாளர் வந்து என்னுடைய அருமை நண்பர் கவிஞர் அத்விக், உங்கள் வரைக்கும் என்னோட நண்பர். அவர் ஆக்சுவலாக 2020 எனக்கு நண்பர். அவர் இந்த இதில் ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வெற்றி விழாவில் சார் கூடிய சீக்கிரம் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். நாங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம்னா நன்றி, வணக்கம். Thank you.